ஏபிள் ஐஸு, என்ன ரொம்ப நாளாக ஆளவே காணோம், எங்கே போன? இந்த பக்கமே பார்க்க முடியலையே உன்னைய. இனிமே வருவியா இல்லை ஏதாவது சாக்கு சொல்லிக்கிட்டு இருப்பியா? சொல்லு ஐஸு, வருவியா?
வருவேன் வயசு, இனிமே ரெகுலரா வருவேன். ஒரு தடவையாவது நான் வந்துட்டு தான் போவேன் இந்த சைடு.
சரி சரி, வந்ததுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லிட்டு போயேன். சும்மா போனா எப்படி?
ஆ சொல்றேன் வயசு. நேத்து நம்ம பிச்சைமணி டீ கடையில ஒரே கூட்டம். அவரு டீ கடையை வச்சு பேங்க்ல லோன் வாங்கி இருந்திருக்கிறாரு. அதை ரொம்ப நாளா கட்டலையாமா காசு. அதனால பேங்க்காரங்க வந்து ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஊரே வேடிக்கை பார்த்துச்சு. அது உனக்கு தெரியுமா? ஆனா பாவம் அவரு ஊர்ல உள்ளவங்க எல்லாம் அவரை ஒரு மாதிரி பார்த்ததுனால நேத்து என்ன பண்ணிருக்கிறாரு, தற்கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணிருக்கிறாரு. அவரு, அவங்க பொண்டாட்டி, அவங்க பிள்ளை, 4 பிள்ளைங்க சேர்ந்து அது கொண்டுட்டு போய் தூக்கு கயிறு, விஷம், கத்தி, மண்ணெண்ணன்னு எடுத்து வச்சிருக்கிறாரு. பிறகு பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அப்ப பிச்சைமணி பொண்டாட்டி கிட்ட கேட்கும் போல, அத பிச்சைமணி பொண்டாட்டி கிட்ட கேட்கும் போது சாகணும்னு முடிவாயிடுச்சு, எதுல செத்தா என்ன அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு திடீர்னு அவங்க நாலாவது பையன் எந்திரிச்சு, அப்பா சாகுறதுக்கே இவ்வளவு ஐடியாலாம் நீங்க வச்சிருக்கிறீங்க, அப்ப நம்ம பொழைக்கிறதுக்கு என்னப்பா ஐடியாவே இல்லாமலா இருப்பீங்க? வாங்க அதெல்லாம் ஐடியா இருக்கும், இப்படி எல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டானா. உடனே பிச்சைமணி அந்த பையனை கட்டி பிடிச்சி அழுது, சரி வாப்பா தம்பி போகலான்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கழிச்சு நேத்துல இருந்து தான் பிச்சைமணி டீ கடை கடையை திறந்து வச்சிருந்தாப்புல. எப்படிலாம் நடக்குதுன்னு பாரு உலகத்துல. என்ன வயசு, இந்த விஷயமெல்லாம் உனக்கு தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஐஸு, இந்த விஷயத்த நான் கேள்விப்பட்டேன். அதனால தான் சரி உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு தான் வந்தேன். சரி, இனிமே இந்த மாதிரி விஷயம்லாம் நீ ரெகுலராக நான் கேட்குறதுக்கு வருவேன், சரியா? நீ ரெகுலராக சொல்லணும், சரியா ஐஸு? சரி, நான் கிளம்பட்டுமா? பாய்.